ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீமாத்ரே நமஹா. அடியார்கள் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கம். நம்ம கடம்பம் சேனலில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வராகி ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாநகரத்திலே வில்லாபுரம் காவேரி நகரில் அருளாட்சி நடத்தக்கூடிய ஸ்ரீ சௌபாக்கிய யோகவாராகி திருக்கோவில். முழுக்க முழுக்க இது ஒரு தனிப்பட்ட ஆலயம்தான். ஒரு நபரோட அவங்க வீட்டு பக்கத்துலேயே தனியாக கட்டப்பட்ட கோவில் இது. இந்த கோவிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குது. என்னென்னா, முதல் முதல்ல இந்த கோவிலை கட்டுறதுக்கு முடிவெடுத்த நபர் பேர் அந்த திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து முதல் முதல்ல வாடகை வீட்டில் இருந்தார். அப்போ அவருக்கு ஒரு எண்ணம், எப்படியாவது தனக்குன்னு ஒரு தனி வீடு கட்டிக்கணும், சொந்த வீடு கட்டணும். அந்த சொந்த வீடு என்பது அமைந்து விட்டால் அந்த நான் வாங்கக்கூடிய இடத்துலேருந்து சரிபாதி, அதை சரிபாதின்ற சொல்கிறத விட ஒரு பகுதியை அம்பாளுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டார். அவர் கேட்ட மாதிரியே ஒரே வருஷத்தில் அவங்க மீண்டும் அந்த இடத்துல வாங்கக்கூடிய அமைப்பு வந்து கிடச்சிது. அதே போல் அவங்க வீடு கட்டி கிரகம் பிரவேசம் பண்ணுறதுக்கு முன்னதாகவே ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து அவங்க எடுத்துக்காமல் அதை அம்பாளுக்குன்னு ஒதுக்கிட்டாங்க. அப்படி அந்த காரணத்தை நன்றி மறக்காமல் இருக்கிற காரணத்தால் அம்பாளுக்கு கோயில் கட்டுறேன் அப்படின்னு சொன்ன காரணத்தால் எளிமையான முறையில் ஒரு படம் வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. அதன் பிறகு ஒரு சின்ன சிலை வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. அதன் பிறகு கோபுரத்தோட கோவில் கட்டணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு சின்னதாக ஆரம்பித்தாங்க. அதனால் நல்ல பெரிய லெவலில் அந்த கோவில் கட்டப்பட்டது. எளிமையாகவும் அழகுமிக்க தோற்றமாகவும் கோபுரத்தில் அஷ்டவாராகி இருப்பாங்க. ஆதிவராகி, உன்மத்தவராகி, லகுவராகி, சொப்னவராகி, மகிஷாரோடவராகி, சிம்ஹாரோடவராகி, அஸ்வாரோடவராகி என்று சொல்லி அந்த அஷ்டவாராகியும் அந்த கோபுரத்தோட சிற்பமாக, கோபுர சிற்பமாக சுதை வடிவத்தில் அழகாக காட்சி கொடுப்பார்கள். அதே போல் இவங்களோட பரம்பரை வந்து சர்ப்ப வழிபாடுகள்லாம் ரொம்ப விசேஷமாக பண்ணியிருக்காங்க. அப்படின்ற காரணத்துக்கால அம்பாளுக்கு அம்பாளுக்கு பக்கத்தில் சர்ப்பமும் அங்கே இருப்பது போலவே அந்த கோபுரத்தில் இருக்கும். சர்ப்ப ச சிற்பமும், அதாவது சர்ப்ப வழிபாடும் அங்கே நடந்து கொண்டு வருகிறது. இவங்களுக்கு வீட்டு தெய்வமாக அந்த சர்ப்பம் இருக்கிற காரணத்தால் அம்பாளுக்கு பக்கத்துலேயே அந்த சன்னிதானமும் வச்சுருக்காங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஸ்தலம்.
யோக வாராகியாக அவங்களுக்கு காட்சி கொடுத்த காரணத்தால் ஸ்ரீ சௌபாக்கிய யோக வாராகி அப்படின்னு பெயர் சொல்லி அம்பாளோட வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது சமீப காலமாக எந்த கோவிலில் உன்மத்த பைரவ சுவாமியோட உற்சவர் சிலையும் அம்பாளோட வாராகியோட உற்சவர் சிலையும் செய்வித்து திருக்கல்யாண உற்சவம் மிக அருமையாக கோலாகலமாக நடக்கக்கூடிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு நவராத்திரியும் விசேஷமான ஹோமங்கள், பூஜைகள், அதே போல் அம்பாளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விசேஷமான பூஜைகளும் ஹோமங்களும் ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய ஸ்தலம். மதுரை மாநகரத்தில் வில்லாபுரம் காவேரி நகர் ஆறாவது தெருவில் அமைந்திருப்பது இந்த கோவில். வாய்ப்பு உள்ள அன்பர்கள் அம்பாளை போய் தரிசனம் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாராகி ஸ்தலத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.